ஆண்டவன் நல்லவங்களை சோதிக்கிறது அவங்கள வேதனைப்படுத்துறதுக்கோ அவங்கள அழ வைக்கிறதுக்கோ இல்லை, அழுதுட்டு இருக்கிற 4 பேரோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நல்லவன் வேதனையை வேதனையாக பார்க்க மாட்டான், வேதனையை சாதனையாக பார்ப்பான். அந்த வேதனையை எப்படி சாதனை ஆக்குறதுன்னு பார்ப்பான். அந்த சாதனை ஆக்குறதுக்கு பல விஷயங்களை அவன் கற்றுக்குவான். கற்றுக்கிட்டு அந்த வேதனையை சாதனையாக மாற்றுவான். சாதனையாக மாற்றி சாதனை ஆளன ஆன பிறகு, சாதிச்ச பிறகு வேதனைப்படுற பல பேருக்கு அவன் வழிகாட்டியா இருப்பான். அவங்களுக்கு அந்த வேதனையை எப்படி சாதனையை ஆக்குறது அப்படின்னு கற்றுக் கொடுப்பான். அதனால ஆண்டவர் நல்லவங்களை சோதிக்கிறது அவங்கள சாதிக்க வைக்கத்தானே தவிர அவங்கள வேதனைப்படுத்துறதுக்காக இல்லை. அப்படி சாதிச்ச அந்த நல்லவங்க வேதனைப்படுற பல கோடி பேருடைய கண்ணீரை தொடச்சி அந்த அவங்களுடைய வேதனைகள்ல இருந்து அவங்கள மீட்டு அவங்களையும் சாதனையாளர்களாக மாற்றுவாங்க. நல்லவங்களுக்கு வர்ற சோதனை சாதனை.